ஹாய் கைஸ், நீங்கள் இந்த வீட்டில் என்னென்ன தூக்க போகிறோன்னு பார்க்கலாமா? போய் ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை கைஸ். அப்படியே கிச்சனுக்கு போனோம் கைஸ். அந்த கிச்சனில் ஒரு கிளாஸ் தூக்கி வச்சிட்டோம் கைஸ். அப்படியே போய் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டோம் கைஸ். அப்படியே வாட்டர் பாட்டில் தேவைப்படுதுன்னு அதுவும் தூக்கிட்டோம் கைஸ். அப்படியே ஹாலுக்கு போனோம் கைஸ். அப்படியே போய் டிவி தூக்க முடியுதுன்னு பார்த்து என் ஹைட்டுக்கு அது தூக்க முடியலன்னு அப்படியே சேர் போய் எடுத்தோம் கைஸ். சேரையும் முடியலன்னு எடுக்க முடியலன்னு நான் கஷ்டப்பட்டு 4 ட்ராஃபி வாங்கி வச்சதில் 2 தூக்கிட்டோம் கைஸ். 2 தூக்கி பேக்கில் வச்சுட்டு ரொம்ப நாளாக தலை சீவலன்னு ஒரு சீப்பை எடுத்து சீவிட்டு பேக்கில் வச்சிட்டோம் கைஸ். அப்படியே போய் கதவை திறந்து பார்த்தா ஷாக் ஆகிட்டோம் கைஸ். ஓனர் தூங்கிட்டு இருக்காரு. அப்படியே நாங்கள் தான் எஸ்கேப் ஆகிட்டோம்ல. மறுபடியும் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.